விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. ஸ்ரீமுருகன் கல்வி நிலையத்தின் மகா கல்வி யாத்திரை என்பது இந்திய சமுதாயத்தின் புரட்சிகர மாற்றமாகும் என அந்நிலையத்தின் இயக்குனர் சுரேன் கந்தா கூறினார். கட்டொழுக்கம், சமய நம்பிக்கை கூடிய கல்வியே ஒரு மனிதனுக்கு வெற்றியை கொடுக்கும் என்றும், அவ்வெற்றியின் மூலம் இந்திய சமூகம் முன்னேற்றம் அடையும் என்ற ஆழமான நம்பிக்கையோடு ஸ்ரீமுருகன் நிலையம் கடந்த 43 ஆண்டுகளாக கல்வி புரட்சி பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது என அவர் குறிப்பிட்டார். இந்நாட்டில் இந்திய மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் பரந்த வெளிச்சிந்தனைக்கும் ஊக்கமளிக்கும் வகையில் ஸ்ரீமுருகன் நிலையம் தனது 31ஆவது கல்வி யாத்திரை இன்று காலை பத்துமலை திருத்தலத்தில் பக்தி பரவசத்துடன் தொடங்கியது. இந்த அறிவு பயணம் மூலம் மாணவர்கள் நூற்பயிற்சிக்கு அப்பால் நடைமுறை அறிவு, பாரம்பரிய வரலாற்று விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் மீதான பொறுப்பு மற்றும் குழு ஒற்றுமை ஆகிய பல்வேறு வாழ்க்கை திறன்களையும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பெறுகின்றனர். பத்துமலை ஸ்ரீ முருகன் கோயிலின் புனித சூழலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கல்வி யாத்திரை அதில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு சிறந்த ஊக்குவிப்பையும் சக்தியையும் வழங்கும் வகையில் அமைகிறது. இவ்வகை கல்வி யாத்திரைகள் மாணவர்களின் ஆளுமை வளர்ச்சிக்கும் சமூக விழிப்புணர்வுக்கும் தூண்டுகோலாக இருக்கும் என்பது மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களின் நம்பிக்கையாக திகழ்கிறது. சுமார் 5000க்கும் மேற்பட்ட மாணவர்களும் பெற்றோர்களும் பக்தி நியாயத்துடன் பத்துமலை முருகனை காண பயணத்தை இன்று தொடங்கியுள்ளனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.